வணக்கம். இது முதுகலை தமிழாசிரியர் தேர்வுக்கான வினாத்தாள் விடைக்குறிப்புடன் உங்களுக்கு கொடுக்குறோங்க. இது unit - 3, அதாவது அலகு மூன்று, புதிய பாடத்திட்டத்தின்படி ஐஞ்சிறு காப்பியங்கள், ஐம்பெருங்காப்பியங்கள், புராணங்கள், பிற்கால காப்பியங்கள், கம்பராமாயணம், பெரிய புராணம், நளவெண்பா, தேம்பாவணி, ரட்சணிய யாத்திரிகம், சீரா புராணம், இயேசு காவியம். இதுதான் உங்களுக்கு புதிய பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. முதல் கேள்வி பாருங்க. மிதிலைக்கு ராமனையும் லக்குவணனையும் அழைத்து செல்லும் விஸ்வாமித்திரர் வழியில் கல்லாக கிடந்த அகலிகை ராமனின் கால்பட்டு கால் தூசுபட்டு உயிர் பெறும். அப்போது அவளை யாருடன் சேர்த்துவிட்டு மிதிலைக்கு செல்கின்றனர் அப்படின்னா கௌதம முனிவரிடம் சேர்த்துவிட்டு மிதிலைக்கு செல்கின்றார்கள். அடுத்து கம்பரின் இறப்பால் கலைமகள் தன் மங்கள அணியை இழந்து வாடினாள் என்று பாடிய கவிஞர் வாணிதாசன். அடுத்த கேள்வி, தீதியில் வரவாகுக திருநின் வரவு என்று சூர்பனகையை வரவேற்றவன் வந்து ராமன். தீதியில் உங்களுடைய வரவு எந்த தீமையும் எங்களுக்கு வரக்கூடாது, உங்களுடைய வரவு நல்ல வரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கூறியவன் வந்து ராமன். அடுத்து நாலாவது கேள்வி, புனையா ஓவியம் புறம்போந்தன்ன யாரை குறிப்பது? இது புனையா ஓவியம் கடுப்ப அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. அந்த சொல் வந்துச்சுன்னா, கடுப்ப அப்படிங்கிற சொல் வந்துச்சு அப்படின்னா அது நெடுநல் வாடையில் வந்து தலைவி தன் இல்லத்தில் வீற்றிருந்த காட்சியை வந்து சொல்வ சொல்லப்படுவது. இது வந்து மணிமேகலையில் வந்து நிறைய இடங்களில் சீத்தலை சாத்தனார் வந்து புனையா ஓவியம் அப்படிங்கிற சொல்ல கடைப்பிடிச்சிருக்காரு, எழுதியிருக்காரு. இது வந்து வண்ணம் தீட்டப்படாத ஓவியம் போன்று மணிமேகலை இருந்தால் அப்படிங்கிறதான் இதுக்கு ஆன்சர். புனையா ஓவியம் என்றால் வண்ணம் தீட்டப்படாத ஓவியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நான் ஐந்தாவது கேள்வி, ஐஞ்சிறு காப்பியங்கள் என்னும் வழக்கினை தோற்றுவித்தவர் சீவை தாமோதனார் தாமோதரனார். அடுத்த கேள்வி, தவமுனிவர் கௌதமர் இடம்பெறும் காப்பியம் நாககுமார காவியம். நரவாகனன் கோமுகன் அப்படிங்கிறவங்க யார் அப்படின்னா உதயனின் மைந்தர்கள். கம்பராமாயண இன்கவி திரட்டும் உரையும் என்ற நூலை எழுதியவர் கோபால கிருஷ்ணமாச்சாரியார். இது ஏற்கனவே கொஸ்டின் வந்து உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, யசோதர காவியத்தில் இடம்பெறும் மன்னன் பெயர் மாரிதத்தன். அடுத்து பத்தாவது கேள்வி, மகாயானத்தை வடிவமைத்தவர் வந்து ஆந்திராவின் நாகார்ஜுனர். அடுத்து என்னையும் நோய் என்னையே நோக்கி நான் இந்நெடும்பகை தேடிக்கொண்டேன் என்று சொன்னவன் ராவணன். என்னால் தான் வந்து இந்த பகையை வளர்த்து கொண்டேன் அப்படின்னு சொன்னவர் வந்து ராவணன். ஆபுத்திரனுக்கு அமுத சுரபி வழங்கியவர் சிந்தாதேவி தெய்வம். கம்பராமாயணம் முதன் முதலில் அச்சான ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு.
வில்லி பாரதத்தை முதன் முதலில் அச்சில் கொண்டு வந்தவர் ஆறுமுக நாவலர். ராவண காவியத்தில் உள்ள மொத்த படலங்கள் ஐம்பத்தி ஆறு. பதினைந்து வினாக்கள் மட்டும் கொடுக்குறோங்க. மீதி வினாக்களை வந்து அடுத்த பதிவில் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது கமெண்ட்ஸில் வந்து உங்களுக்கு இன்னும் கொஷின்ஸ் வந்து யூனிட் எந்த யூனிட் வேணும் அப்படிங்கிறதையும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த யூனிட் வந்து நாங்கள் அப்லோடு பண்ணுறோங்க. நன்றி, வணக்கம்.